Good morning everybody. நாளைய குடியரசு தின விழா இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. இந்த குடியரசு தின விழா முதல் முதலில் அறிவிக்கப்பட்ட நாள் 26/1/1950. குடியரசு தினம் என்றால் என்ன? எல்லா மக்களும் ஈக்குவல் ரைட், எல்லா உரிமைகளும் எல்லாரும் பெற வேண்டும், எல்லா மக்களும் பெற வேண்டும் என்பதுதான் இந்த குடியரசு தின விழாவினுடைய முக்கிய குறிக்கோள். இந்திய மக்களாகிய உங்களுக்கு வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறது என்னவென்றால், எல்லா மனிதர்களும் எல்லா பதவிகளும் பட்டங்களும் படிப்புகளும் உங்களுக்கு நீங்கள் பெறுவீர்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் இந்திய அரசாங்கம். அதுதான் குடியரசு தின விழா. எல்லா உரிமைகளும் பெற வேண்டும் என்பதுதான் இந்த ஜனநாயகத்தினுடைய கொள்கை. அன்றுதான் இந்தியன் அரசியலமைப்பு சட்டம் அறிவிக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள். இன்று 26/1/2026. எவ்வளவு ஆண்டுகள் ஆகிவிட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள். சுமார் 76 ஆண்டுகளாக எல்லா மக்களும் எல்லா உரிமைகளும் பெற்றுவிட்டார்களா? அது உங்களிடத்தில் விட்டு விடுகிறேன். பெறவில்லை என்பதுதான் என்னுடைய சொந்த கருத்து. தயவு செய்து நாம் ஆளுகின்ற அரசாங்கம் நல்லவர்களில் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். சுமார் 76 ஆண்டுகளாக மக்களுக்கு இருக்க இடமும் உடுக்க உடையும் உண்ணும் உணவு கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை. அரசாங்க வரிப்பணங்கள், மக்களால் கொடுக்கப்பட்ட வரிப்பணங்கள் எங்கே போகிறது என்பது தெரியவில்லை. தயவு செய்து வருங்கால எலெக்ஷனில், வருங்கால தேர்தல் இதில் நல்லவர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். நான் இவர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன்.
நல்ல மக்களுக்கு எல்லா அதிகாரம் கொடுக்கிற மக்களாட்சி என்றால் என்ன? மக்களுக்கு செய்கின்ற சேவர்கள் தான் இந்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அரசாங்க அதிகாரிகளும். பிரிட்டிஷ் காலத்தில் உங்களுக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் yours faithfully obedient government servant அப்படின்னு தான் லெட்டரை எழுதி கீழே கையெழுத்து போடுவார்கள். நம்மளுக்கு சேவை செய்கிறவர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு அவங்க தான் கிங்கு மாதிரி நடக்கிறார்கள். அரசாங்க அதிகாரிகளும் முதலமைச்சர்களும் மந்திரிகளும் மக்களுக்கு சேவை செய்ய வரவில்லை, தன்னுடைய குடும்பத்தை வளப்படுத்துவதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. தயவு செய்து கடவுள் உங்களுக்கு சிந்திக்கும் திறனை கொடுத்துக்கிறார்கள், அறிவை கொடுத்துக்கிறார்கள். அந்த அறிவை பயன்படுத்தி நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அது மட்டுமில்லை, எல்லா மக்களும் எல்லா இன்பங்களையும் எல்லா பதவி பட்டங்களையும் பெற வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த குடியரசு தின நாளைக்கு நடக்கின்ற குடியரசு தின விழாவில் நீங்கள் ஒரு குறிக்கோளோட வருங்கால சந்ததிகளுக்கு நல்ல வழிவிட்டு நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டுமாய் என் அன்பு கலந்த வணக்கத்துடனும் பசுமை நிறைந்த உள்ளத்தோடும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் உங்களை. இதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டுமானால் எனது இனிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே இதை அறிக்கை விடுகிறேன். நல்லவர்கள் வாழ வேண்டும், மக்களுக்கு சேவை செய்யர்கள் வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்று கூறி இந்த தேவசம்பத்தாய கிருஷ்ணன் அவர்கள் உங்களுடைய பணிவுடையான அன்பு கட்டளையாக நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். வாழ்க ஜனநாயகம், வளர்க மக்களினுடைய வளர்ச்சி. வணக்கம், நன்றி.